வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சேகர் ஆர்டிஸ்ட் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் ஒரு அற்புதமான வீடியோவை பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோனா, ஆற்றுல பறி போட்டு மீன் பிடிப்பது எப்படி. அதுக்கு முன்னாடி இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, கள்ளக்குறிச்சி சேர்ந்த கரடிச்சித்தூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் மணிமுத்து ஆறு, அந்த ஆற்றுல தான் இந்த பறி போட்டு மீன் பிடிக்கிறது நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் தான் ஒட்டம் மாதிரி ஒரு வீடு. அந்த வீட்டில் தான் ஒரு அண்ணன், எனக்கு தெரிஞ்ச அண்ணன் தான், மீன் அல்ல கிண்ணம் இல்லைன்ட்டார். ஆனால் அவர்கிட்ட நான் போய் சொன்னேன், அண்ணா வீடியோ எடுக்கணும், அண்ணன் யூடியூப்பில் போடுறதுக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கணும், எனக்கு பறி போட்டு கொடுங்கன்னு கேட்டேன். தம்பி நான் உனக்கு பறி போட்டு தரேன், நீ எனக்கு கொஞ்சம் வரி போட்டு கொடு காசா அப்படின்னு கேட்டார். நான் சரி போட்டு தரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். சரி, நாங்கள் மூணு பேர் கொண்ட குழுவாக சேர்ந்து பரியில் மீன் விழுறத வீடியோவாக எடுக்க போனோம். எப்பொழுதுமே நை நைட்டில் தான் அதிகமாக மீன் விழும். அதனால் அது ஆறுன்றதுனால சாயங்காலம் ஆறு மணிக்கு நாங்கள் போனோம். போன பிறகு தான் தெரிஞ்சுது அங்கே பெரிய ஒரு அதிர்ச்சி. அதிர்ச்சியெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு
எதர்ச்சியாக பார்த்தோம். சும்மா
கெத்தாக ஆற்றுக்குள்ளே இறங்கணும். கெத்தில் இறங்கணும்னு பார்த்தா பாம்பு புத்துக்குள்ளே இறங்கின மாதிரி தான் எங்களுக்கு ஒரு ஃபீலு. ஏன்னா அந்த பரியை சுற்றி வெறும் தண்ணி பாம்பாக சூழ்ந்துருக்குது. தண்ணி பாம்பு மட்டும் இல்லைங்க, அந்த பரி ஃபுல்லாக வெறும் நண்டு சூழ்ந்துருச்சு.
அந்த நண்டில் குண்டு போட்டாலும் முடியாது.
சரி, இன்றைக்கி மீன் பிடிக்கிறோமோ இல்லையோ சரி, ஆனால் நண்டை பிடிக்கிறோம்டா, நண்டையும் பிடிக்கிறோம் மீனையும் பிடிக்கிறோம் அப்படின்னு ஒரு முடிக்கு வந்தோம். நாங்கள் முடிவு பண்ணுறதுக்குள்ளே நண்டுக்கும் பாம்புக்கும் சண்டைங்க. நடுவில் நாங்கள் போய் உடைச்சோம் பாம்போடைய மண்டை. வேறு வழி இல்லை, பாம்பை அடித்து தான் ஆகணும், இல்லைன்னா பாம்பில் எங்களை கடிச்சிருக்கும். அப்படி இருந்தும் ரெண்டு பாம்பு என் காலை சுற்றிருச்சு. சுற்றும் போது பாம்பு எங்கள் காலுக்கிட்ட வரும்போதும் ஒரு ஆறு நண்டு சேர்ந்து அந்த பாம்பை கிடுக்கு பிடி போட்டு துரத்தி விட்டுருச்சிங்க.
நண்டுக்கு துண்டு போட்டு வாழ்த்தாங்கன்னு பார்த்தா அது முடியல.
அதுக்கப்புறம் அந்த ஆறு நண்டு மட்டும் நாங்கள் விட்டுட்டோம். மற்ற எல்லா நண்டையும் பிடிச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக போராடி
நீராடி
நண்டை பிடிச்சி பாம்பை பிடிச்சி
அடுத்து உன் காலை பிடிக்காத குறையா
கடைசியாக மீன் பிடிச்சிங்க. சரி, நைட்டில் எதுக்கு போராட்டம், இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே விடிய போகுது, அதுக்கப்புறம் தெளிவாக நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். அப்புறம் விடிஞ்ச பிறகு வீடியோ எடுக்கலான்னு எடுத்தால் மீன் விடுறது நின்று போச்சு. இப்படி தாங்க இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு பல போராட்டங்கள் நடந்து பல கஷ்டப்பட்டோம். உயிரை பணையம் வச்செல்லாம் வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோவை நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம் நண்பர்களே.